Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் ஒரு டைம் போட்டாலே உங்கள் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், அதுக்கப்புறம் குட்டி குட்டி முடிகள் இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகம் வந்து எவ்வளோ டல்னஸ்ஸாக இருந்தாலும் நீங்கள் இது ஒரு டைம் போட்டோன்னே ரொம்பவே பிரைட்னஸாக ஆயிருங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே வந்து இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்கள் முகம் வந்து நீங்கள் பியூட்டி பார்லர் போன மாதிரியே ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு மேக்கப்பும் போட தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு முட்டையோட வெள்ளை கருவை சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் சேர்க்க வேண்டாம். கஸ்தூரி மஞ்சள் வந்து சேர்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் வந்து 2 ரூபா காஃபி பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட தேவையில்ல, பாதி பாக்கெட் மட்டும் போட்டால் போதும். இப்போ இந்த 3 பொருட்களும் தாங்க நம்மளுக்கு தேவைப்படும். இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூனை வச்சோ இல்லை விஸ்கை வச்சோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு 3 பொருட்களுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகியிருக்கணும். இதில் வந்து முட்டையோட வெள்ளை கருவை வந்து சேர்த்ததுனால ஸ்மெல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க. ஸ்மெல் இருக்க தாங்க செய்யும். ஆனால் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. லைட்டாக வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் இருக்கும். நம்மளுக்கு மஞ்சள் கருவில் தாங்க வந்து நிறைய ஸ்மெல் வந்து வரும். நம்ம வெள்ளை கருவு மட்டும் சேர்த்ததுனால அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்காதுங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கிழிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது தாங்க நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி என் பொண்ணுக்கு தாங்க ஃபேஸ் பேக் வந்து போட்டு காட்ட போகிறேன். என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வரும்போதே ரொம்ப வந்து டல்லாக தான் வந்தாங்க. முகம்லாம் வந்து ரொம்பவே டல்லாக இருந்துச்சு. நான் இந்த ஃபேஸ் பேக் வந்து போடலான்னு போட்டேன். போட்டதுக்கப்புறம் சூப்பரான ரிசல்ட் கொடுத்துச்சுங்க. அதை நான் உங்களுக்கு லைவாக தான் காட்ட போகிறேன். ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி நல்லா தொடச்சதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக் வந்து இந்த மாதிரி கைகளில் வந்து எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் ப்ரெஷ் வச்சுருந்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா கைகளில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் டிஷ்யூ பேப்பர், அதை வந்து இது மேலே வச்சு அப்படியே ஒட்டி விட்டுருணுங்க. இது வந்து டக்குன்னு காஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த அப்ளை பண்ணி முடித்த உடனே வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து முகத்தில் வந்து இது மாதிரி வச்சு ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மேலே இன்னொரு லேயர் வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபேஸ் பேக்கை வந்து மறுபடியும் வந்து அப்ளை பண்ணுங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் மறுபடியும் ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் அதோட வந்து காய விட்டுருணுங்க. இது காயறதுக்கு பார்த்தீங்கன்னா 35 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் ஆகுங்க, டைம் எடுத்துக்கும். எனக்கு வந்து 40 மினிட்ஸ் ஆச்சு இது காயறதுக்கு. இது காஞ்சி முடித்தோன்னா அதுக்கப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதோட ஓரங்களில் வந்து லேசாக வந்து பிடிச்சு அப்படியே வந்து இழுத்துக்கிட்டே வந்தோம்னா அது அழகாக வந்து உறிஞ்சி வந்துருங்க. இழுக்கும் போது கொஞ்சம் வந்து மெதுவாக இழுங்க.
ரொம்பலாம் வலியெல்லாம் இருக்காது. நீங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன அந்த பூனை முடிகள்லாம் இருந்தால் கூட இதிலே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துருங்க. பாப்பாக்கெலாம் அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால சாதாரணமாக ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இது மாதிரி ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம முகத்தை வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாஷ் பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் நமக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நல்லா முகம் வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இது போடுறப்ப நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கருவளையம் அதிகமாக இருக்குங்க. அதை போக்குறதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து 2 பொருட்கள் மட்டுமே நமக்கு தேவைப்படுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதம் வடிக்கிறோம் பாருங்கள். இந்த சாதம் வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அதை நம்ம கீழே தாங்க ஊற்றுவோம். அந்த கஞ்சியில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த கஞ்சியை வந்து சாதம் வடித்த பிறகு நமக்கு தேவையான அளவு மட்டும் ஒரு பவுலில் சேர்த்து இதை நல்லா வந்து ஆற விட்டுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. நமக்கு அப்போதைக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் இருக்குது பாருங்கள், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சேர்த்து இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. கருவளையம் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். கருவளையம் இருக்கிற இடங்களில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் இதை வச்சு நல்லா வந்து மசாஜ் கொடுக்கணுங்க. மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே வந்து தூங்க போயிடலாங்க. முகத்தெல்லாம் வாஷ் பண்ண தேவையே இல்லை. இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து காஞ்சிருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தினமும் வந்து இதை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கருவளையம் வந்து இருந்த இடமே தெரியாமல் போயிருங்க. ஆலிவேரா ஜெல் வந்து கருவளையத்தை போக்குறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதம் வடித்த கஞ்சியும் வந்து அந்த கருப்பெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது ரெண்டு பொருட்களையுமே நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது கருவளையம் வந்து காணாமல் போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே டைப்பில் கிடைக்குதுங்க. அப்படி உங்களுக்கு ஸ்ப்ரே டைப்பில் கிடைக்கலனாலும் நீங்கள் சாதாரணமாக ரோஸ் வாட்டர் வாங்கி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு இதை வந்து நம்ம தினமும் காலையில் வந்து இது மாதிரி முகத்தில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு மசாஜ் மாதிரி கொஞ்சம் நேரம் கொடுத்துட்டு நம்ம விட்டோம்னா நம்ம முகம் வந்து எப்போவுமே வந்து பார்க்க பிரைட்னஸாக இருக்குங்க. டல்னஸாக வந்து இருக்கவே இருக்காது. வரப்போகிறது கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால நம்ம இதை தினமும் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முகத்தில் உள்ள டல்னஸ் வந்து போயிருங்க. முகமும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு டிப் வந்து சொல்கிறேங்க. இது வந்து ஒரு ஃபேஸ் பேக் தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து போட்டால் போதுங்க. இல்லைனா எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறப்ப மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் தினமும் கூட யூஸ் பண்ணலாங்க. உங்கள் முகம் வந்து எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறாங்க. இது கூட வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் அதுக்கப்புறம் பருக்கள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிருங்க. அதாவது மறுபடியும் வந்து பருக்கள்லாம் வந்து வராமல் இருக்கும். அதே போல் கரும்புள்ளிகள் வந்து ரிமூவ் ஆகிரும். அதே சமயம் வந்து கருவளையம் எதுவுமே வந்து இருக்கவே இருக்காதுங்க. முகம் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். கடலை மாவு வந்து முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஃபஸ்ட்டு கைகளில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கைகளை அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடித்த பிறகு எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த கைகளையும் காட்டுறேன், இந்த கைகளையும் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இது வந்து இந்த கைகளில் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஃபேஸ் பேக் போட்டோம். இது வந்து நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஒரு டைம் போட்டோடனே இதே நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அடுத்து வரது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்தோடனே முகம் வந்து கருப்பாகிருங்க, கருத்து போயிடும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் டெய்லி இந்த ஃபேஸ் பேக் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த முகத்தில் உள்ள கருமையெல்லாம் நீங்கி முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. முக்கியமாக ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போனால் அந்த கைகள் மட்டும் நல்லாவே வந்து கருப்பாகுங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும் கைகள் மட்டும் கருப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி உள்ளவங்களும் கைகளுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா பியூட்டி டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய beauty tips, home remedies, reuse ideas, tips எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்னோடய சேனல் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற வீடியோ வந்து கூட அதில் வந்து இருக்கலாம். செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.